வந்தே மாதரம். இது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தலில் நான் தென் சென்னையில் போட்டிக்கிட்டேன். என்னோடய வங்கி கணக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி இருக்குன்னு சொல்லி அஃபிடவிட் தாக்கல் செய்தேன். வழக்கம் போல் நம்ம தமிழ் தேசத்து பத்திரிகைகள்லாம் போடலை அந்த செய்தியை. மே மாதம் பதினோராம் தேதி கான்வென்ஷன் முடிஞ்ச அப்புறமா இந்துஸ்தான் டைம்ஸ்லேருந்து என்னை கூப்பிட்டாங்க. சார், இந்துஸ்தான் டைம்ஸ்லேருந்து பேசுகிறேன் சார், நீங்கள் தான் ரிச்சஸ்ட் கேண்டிடேட், என்ன சார் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா, கிரானைட் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா சார்னார். இல்லைங்க, நான் வெறும் retired inspector, volunteer retired inspector, மாதம் பத்தாயிரரூவா தான் சம்பளம் வாங்குறேன். சோனியா மேடம் தனக்கு சொந்த கார் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தயாநிதி மாறன் தனக்கு சொந்த வீடு இல்லைன்னு சொல்லியிருக்காரு அஃபிடவிட்டில். ஆனாலும் நான் இல்லாத கதையை விட்டுருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி அப்படின்ட்டு. முடிஞ்சால் தேர்தல் ஆணையம் என்ன பிடிச்சிக்க சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பொய் சொன்னால், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் வரைக்கும் பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் ஆறு மாதம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குது. ஏன்னா ஆறு மாதம் சிறை தண்டனை என்ன போட்டிருக்கணும். Catch me if you can says richest candidate அப்படின்னு சொல்லி டெல்லியிலேருந்து பத்திரிக்கை போடுறான். அதுக்கப்புறம் தினமணியில் போட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, எலெக்ஷன் கமிஷனில் ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் போடுறாங்க. ஒன்றுத்துலேயும் உருப்படியாக எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. பணம் பிடிப்பாங்க, ஐம்பத்தஞ்சு கோடி பிடிச்சாம்பாங்க. ஆமாம், அந்த ஐம்பத்தஞ்சு கோடி யாருது, யார் யார் பணம் அது, கற்ப கருப்பு பணமா நல்ல பணமா, எப்படி சம்பாதிச்சா, இன்கம் டேக்ஸில் வரி கட்டிட்டு அதெல்லாம் கேட்டு அவனை டேமேஜ் பண்ண மாட்டாங்க. சிபிஐ எப்படி வேஸ்ட்டு, அதே மாதிரி தேர்தல் ஆணையமும் வேஸ்ட்டு. இப்போ சமீபத்து தேர்தலில் நான் ஸ்ரீபெரும்புதூரில் போட்டிக்கிட்டேன். என்னோடய வங்கி கணக்கில் டுவெண்ட்டி பில்லியன் டாலர், எவ்வளோ டுவெண்ட்டி பில்லியன் டாலர் இருக்குன்னு போட்டேன். அப்புறம் ஒம்பது லட்சம் கோடி கடன் இருக்குன்னு போட்டேன். பிட் நோட்டீஸ் அடித்தேன். அதில் வந்து பிரிண்டிங் ப்ரெஸ் போடல, ப்ரெஸ்ஸு பேர் போடல. அப்படி ப்ரெஸ்ஸு பேர் போடலைன்னா ஆறு மாதம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி அதுவும் இருக்குது எலெக்ஷன் கமிஷன் ஆர்டரில். நான் போட வேணுக்குன்னே பிரிண்டிங் ப்ரெஸ் பேராமல் பேர் போடாமல் அடித்து அப்புறம் அவங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் லெட்டர் போட்டேன். இந்த மாதிரி நான் பிரிண்டிங் ப்ரெஸ் போடாமல் பிட் நோட்டீஸ் அடிச்சிருக்கேன், எனக்கு ஆறு மாதம் தண்டனை கொடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், அது என்னால் முடியாது, அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபா, ஒரு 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 மாதம் எக்ஸ்ட்ரா தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் போட்டாச்சு. இன்னும் இது வரைக்கும் காணோம். அப்புறம் மைனேத்தான்னு ஒன்று இருக்குது. மைனேத்தா எலெக்ஷன்ஸ் டெமோ டெமோக்ரஸியை காப்பாற்றுறதுக்காக மைனேத்தான்னு ஒன்று இருக்குது. ஸ்ரீபெரும்புதூர் தேர்தல் நான் போட்டியிடுற எம்பி என் பில்லியன் என்னுடைய கணக்கில் டுவெண்ட்டி பில்லியன் டாலர் இருக்குதுன்னு சொல்கிறேன். ஆனால் நான் போட்டதாகவே அவன் கணக்கு காட்டலை, வெளியே சொல்லலை. ஏன்னா இது உலகம் பூரா போகும் அவனுடைய வெப்சைட்டு. காட்டலை. உடனே ஏன் ஏன் காட்டலைன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் லெட்டர் போ மெயில் அனுப்பிச்சேன். அவங்க உடனே அதை காஞ்சிபுரம் கலெக்டருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஸ்ரீபெரும்புதூர் வந்து செங்கல்பட்டு கலெக்டர்கிட்ட கலெக்டர்கிட்ட வருது, அது கூட தெரியாமல் காஞ்சிபுரம் கலெக்டருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு அப்புறம் முருகானந்தன் இப்போ ஒரு சீஃப் செக்ரட்டரி இருக்கார் தமிழக அரசில். அவர் ஒரு லெட்டர் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புனார். ஒரு குறைகளை மனு வந்ததுன்னா நீங்கள் மூணு நாளைக்குள்ளே ஒப்புதல் கொடுக்கணும், ஒரு மாதத்துக்குள்ளே தீர்வு கொடுக்கணும் அப்படின்ட்டு. அடடா, அருமையான தலைமை செயலாளர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அவருக்கு இந்த காய் இவங்க மைனேத்தா மேட்ரு அவருக்கு அனுப்பிச்சேன். கார் காஞ்சிபுரம் கலெக்டர் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கார், அவருக்கு ஒரு டேரக்ஷன் கொடுங்க சார்னு சொல்லி அவருக்கு ஒரு லெட்டர் போட்டேன். அந்த அது அவருடைய நம்பரையும் சுட்டி காட்டினேன். உங்கள் லெட்டர் அடிப்படையில் தான் போடுறேன், எனக்கு மூணுமா அக்னாலஜ்மெண்ட் கொடுங்க, நடவடிக்கை எடுங்கன்னு.
அவர் ஊருக்கு தான் உபதேசம், உனக்கு இல்லடின்னு சொன்ன மாதிரி அவர் எனக்கு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கல. எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லா நிர்வாகமும் டாப் டு பாட்டம் குட்டிச்சோராக போயிருக்கு. ஏதாவது என்ன மாதிரி ஒன்று ரெண்டு ஆளுங்க எப்படியாவது தப்பி தேடி வந்துட்டோம்னா ஒரு வேளை நாடு நல்லா இருக்கட்டும். தேர்தல் ஆணையம் கடும் நடவடிக்கை எடுக்கணும். இப்போ பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் ஆறு மாதம் சிறை தண்டனை இருந்தது. அதை கார்த்திக் சிதம்பரத்தை காப்பாற்றுறதுக்காக ஏப்ரல் மாதம் மாற்றிட்டாங்க. பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் சிவில் மேட்டர், அது சிவில் மேட்டர் தான். வேணும்னா நீங்கள் சிவில் கோர்ட்டில் போய் முட்டிங்க. அப்படி ஒரு கூத்தடிக்கிறாங்க நாட்டில். காலையில் கேட்டால் ஈ வே ராமசாமி காப்பாற்றினார், மகாத்மா காந்தி இருந்ததே உலகத்துக்கு தெரிஞ்சது எண்பத்தி மூணில் தான் தெரிஞ்சதுன்னு சொல்லி மோடி ஒரு கூத்தடிச்சிக்கிட்டு இருக்காரு. இப்படி தான் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. நாட்டை உருப்படியாக நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு ஒருத்தரும் நினைக்கிறது இல்லை. ஜெய்ஹிந்த்.